அது மட்டும் இல்லை, வெளி மாவட்டங்களில் அதிகமான எங்கள் உறவுகள் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு போராட்டம்.
මේ පාගමන විරෝධය අපි දක්වන්නේ. මේ වගේ තව දේවල් වෙනවා. මෙහෙ විතරක් කතා කරලා වැඩක්.
இன்றைய தினம் உயர்ஸ்தானிகர் இங்கே வருவதை முன்னிட்டு அவரை சந்தர்ப்பத்துக்குரிய ஏற்பாடுகள் உங்களுக்கு செய்ய தரும்.
பல விதங்களில் இவை முன்னெடுக்கப்பட்டன. இவை முறையாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு
மத குருமார்கள் இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆட்களை, பொருத்தமான ஆட்களை, சர்வதேச ஆட்களை எல்லாரையும் அழைச்சி கொண்டு காட்டலாம் தானே. அது
இந்த இடத்துல எங்கள் உறவுகள் இப்போ போராட்டத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். தமிழ் உறவுகள் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னா செம்மணியில் நிற்கிறோம். செம்மணியில் கடந்த 3 நாட்களாக எங்கள் உறவுகள் இங்கே போராடி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இது 3 நாட்களாக இல்லை, 16 ஆண்டுகளாக எங்கள் உறவுகள் இந்த இடத்துல போராடி கொண்டிருக்கிறோம். அந்த வழியில் பார்த்தா இப்போ மனித உரிமை ஆணைக்குழு அவர்கள் இந்த இடத்துல வருகின்றார். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் விஜயம் மேற்கொள்ளார். அந்த வகையில் பார்த்தா எங்கள் உறவுகள் அவையத்தில் சந்தித்து மாயர் கையளிக்கிறதுக்காக செல்வதற்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும். அது தொடர்ந்து இந்த காலையில் போது அது சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம அதை நீங்கள் நம்புறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி காலையை திறந்து பார்ப்போம். இங்கே நடப்பது என்ன அனைத்து காணொலியில் வந்து கொண்டிருக்கும். மறக்காமல் முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இந்த இடத்துல எங்கள் உறவுகள் இப்போ போராட்டத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம்.
இலங்கை அரசாங்கத்தை நம்பி வட்டுவாகல் பகுதியிலும் சரி, ஏனைய முகாம்களிலும் சரி, அல்லது அவர்கள் கைது செய்த இடங்களிலும் சரி, எங்களுடையவர்கள் நம்பித்தான் எங்களுடைய உறவுகளை ஒப்படைத்தவர்கள். உங்களுக்கு தெரியும், அந்த உறவுகளாக இருந்தவர்கள், பெண்கள் தங்களுடைய கணவன்மாரையோ அல்லது பிள்ளைகளை தாய் தந்தையோ இப்படியாக ஒப்படைத்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு முடிவில்லை. இன்று வரைக்கும் அவர்களை யார்கிட்ட ஒப்படைத்தது? வேறு யாரோ திருடங்கள்கிட்ட கொண்டு ஒப்படைச்ச மாதிரி இல்லையே. இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பாக இருந்த படையினர்கிட்ட தான் ஒப்படைத்தார். படையினர்கிட்ட ஒப்படைக்கும் இன்று வரைக்கும் உங்களாலே அதுக்கு ஒரு முடிவை சொல்லிடாமல் கிடக்கின்ற அந்த ஆட்கள் எங்கே என்று தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் மக்கள். அப்போ நீங்களே இப்போ சொன்னீங்கள், ஏற்கனவே நானும் சொன்னேன் பாராளுமன்றத்தில் கூட இதை பற்றி கதைக்கலாம். அந்த புலிகளை பற்றி முல்லைத்தீவிலேயே உங்களுக்கு தெரியும், 52 உடலங்கள் கொக்குத்தொடுவாயில் கண்டுபிடிக்கப்பட்டு எடுக்கப்பட்டது எதேச்சியாக. அப்போ செம்மணி இன்றைக்கு 19 இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி திருக்கேஸ்வரம், எங்களும் வடக்கு கிழக்கு எங்கேயும் இப்படியான ஒரு அவல நிலை காணப்படுகிறது. இந்த மக்கள் ரோட்டுகளில் இருந்து இவ்வளவு நாள 3000 நாளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றது உங்களுக்கு தெரியும். அப்போ எங்களோட உறவுகளை தாங்கோ அல்லது அதுக்குரிய பதிலை சொல்லுங்கன்னு தானே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்போ இதுக்கு இனவாத அரசாங்கம் இந்த ஆட்களை கையளிக்கப்பட்டோடனே கொலை செய்திருக்கலாம் என்ற எண்ணம் பலருக்கேயும் இருக்கு, உங்களுக்கு தெரியும். எனக்கும் ஆட்கள் சொல்லித்தான் நான் இந்த கருத்தை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். வட்டுவால் விகாரியை சரியான ஆட்களாக இருந்தால் அந்த விகாரியை அகற்றி பார்க்க சொல்லி சொன்னான். மக்கள் தான் சொல்லுது, மக்கள் தான் எங்கள்கிட்ட சொல்லுது, இந்த விகாரியை அகற்றி பார்க்க அங்கே உடலங்கள் கிடக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு சைவ தமிழ் கிராமம் உங்களுக்கு தெரியும், தனி சைவ கிராமமாக இருக்கிற வட்டுவாகல்ல அந்த பெரிய ஒரு விகாரே என்னத்துக்கு அங்கே போன அந்த பஸ்களில் கொண்டு போன ஆட்கள் எங்கே? அப்போ அந்த மக்கள் சந்தேகப்படுதுன்னு தான் நானும் கதைக்கிறேன். சரி, நீங்கள் சரியான ஆட்கள்னா அந்த சந்தேகத்தை தீர்க்கலாம் இல்லை. இப்போ நவீன கருவிகள் இருக்கேக்க அந்த கருவிகள் மூலமாக அடி ஆழத்தில் என்ன இருக்குன்ற ஒரு ஆட்களை, பொருத்தமான ஆட்களை இல்லை சர்வதேச ஆட்களை எல்லாரையும் அழைச்சி கூட்டிக் கொண்டே காட்டலாம் தானே. அது ஒன்றும் காட்ட மாட்டோம். தாங்கள் என்ன செய்தாலும் தங்களோட வாட்டிலே இருப்பினோம். நாங்கள் சொன்னதுக்கு சரி தேவைண்டா அதை காட்டுங்க, உடைக்க வேண்டாம். உடைக்காமல் நவீன கருவிகளால் நீங்கள் வச்சு பாருங்கோங்க, அதுவும் இல்லை. அல்லது உடையுங்கோ, ஒன்றுக்கும் இல்லை. அப்போ இவியல் செய்கிற முழுக்க எங்கட இனத்தை அழிக்கோணுமென்ற நோக்கத்தோட செயல்பட்டு கொண்டு வந்ததே ஒழிய அது அழிச்ச நிலை தான் இப்போ காணப்படுது. இந்த உடலங்கள் மீட்கப்படுது என்றால் அந்த உடலங்கள் ஆற்ற எங்கடையாக்கள் தானே. செம்மணியில் கிடக்கிற உடலங்கள் ஆற்ற, மற்ற செம்மணியில் இன்னும் எவ்வளவோ உடலங்கள் கிடக்குன்னு சொல்கிறாங்க. அந்த இராணுவ கோப்ரல் சொன்ன கதையின்படி 600க்கும் மேற்பட்ட உடலங்கள் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கு, புதைக்கப்பட்டிருக்குண்டு. அப்போ அவன் கருத்தையும் அதை கேளுங்க அவன். அப்போ நீங்கள் கேட்காம நீங்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஏமாற்றலுக்கு பின்னால் சர்வதேசமும் சூழ்ந்து கொண்டு நிற்கிற மாதிரி தானே எங்களுக்கு தெரியுது. எங்களோட கண்ணீருக்கு காரணம் இலங்கை அரசாங்கம் மட்டுமில்லை, பொறுப்பு கூற வைக்காத சர்வதேசமும் காரணம் என்றது தான் நான் சொல்லுவேன். அப்போ அதால் இந்த மக்கள் இவ்வளவு காலமாகியும் கிடந்த அழுதுகள்ண்டா என்னத்துக்கு அழுதுகள்? அழுது கொண்டு தானே இருக்குதுகள். அப்போ இதுக்கு தீர்வை தாங்குவோனப்பா, நீங்கள் தீர்வை தாங்குவோன், அதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்குகள். இலங்கை அரசாங்கத்திலே ஏன் பணம் இல்லைன்னு எல்லாத்துக்கும் கிடக்கு, புதவுளி ஒன்றாக்கு தானே பணம் இல்லை. அல்லது கேளுங்க நீங்கள், இதுக்கு பணத்தை யாராவது தாங்க வேண்டாம் கேட்டால் புலம்பெயர் எங்களோட உறவுகள் பணங்களை கொடுப்பாங்களே, நீங்கள் கேளுங்க. அப்படி இல்லாட்டிக்கு இதுக்காக பணத்தை எங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் தாங்க கொண்டு கேளுங்க, இத்தனை பேர் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. பணமே நிவியலுக்கு ஒதுக்க முடியாத பணம். ஒரு அரசாங்கம் இல்லை. அவங்களையெல்லாம் சும்மா ஏதோ ஏதோ ஒன்று கைது செய்தீர்கள் தானே, ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படி உண்டு. அப்படி இருக்கேக்க இப்படி ஒரு பொறுப்பான விடயம் இலங்கை தமிழ் மக்களுடைய பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கே நீங்கள் முகம் கொடுக்க இல்லாமல் கிடக்கு. நாங்கள் கேட்கறதுல இன்னம்பி. அப்போ இந்த சனம், இந்த பெற்றோர் எத்தனை பேர் இறந்துட்டுகள், இந்த தாய்மார் எத்தனை பேர் இறந்துட்டுகள்.
இப்படியே ரோட்டுலேயே இருக்கிறதா உங்களால்? அப்போ உங்களால் இயலாதுன்னு தானே தெரியுது. உங்களால் இயலாது தானே. அப்போ நீங்கள் செய்து ஏன் மறைக்கிறீர்கள்? நான் சொன்னதை பார்க்கிறதுன்றது ஒரு பக்கம் இருக்க, இராணுவ கோப்ரல் சொன்னதையே நீங்கள் பாருங்க, தோண்டி பாருங்க. இதுகள் எல்லாத்தையும் சமாளித்து கொண்டு நீங்கள் பேசாமல் மூடி மறைச்சு கொண்டு இருக்கிறதுக்கு எங்கட சனம் விடாது. சனம் கதைச்சு கொண்டு தான் இருக்கும், கத்தி கொண்டு தான் இருக்கும், அழுது கொண்டு தான் இருக்கும். இறக்க இறக்க மற்ற ஜனங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கும். அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தரத்தான் போகணும். எங்களுக்கு ஆக வேதனையாக கிடக்கிற நோக்கம் பொறுப்பு கூற வைக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறாக்கள் கூட அதை பற்றி சும்மா கதைச்சு கொண்டிருக்கிறமே ஒழிய இன்னும் பொறுப்பு கூற வைக்க.
நன்றி சார். மத குருமார்கள் இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்களா, இப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே எங்களோட உறவுகள் வந்து பங்களிப்பு செய்வதற்காக ஃபுல்லாகவே எங்களோட உறவுகள் வந்திருக்கணும். இதில் இடத்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக பார்த்தீங்கன்னா எங்களோட உறவுகள் எவ்வளோ பேர் இந்த இடத்துல வந்து இப்போ இங்கே ஆதரவு வந்து கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லை, வெளி மாவட்டங்களிலிருந்து அதிகமான எங்களோட உறவுகள் வந்து கொண்டிருக்கணும்.
වෙනවා ඒ වෙනුවෙන් බල කරන්න. ඒ බල කිරීම දැන් සිද්ධ කරන්න නෙමෙයි අපි මේ සංවිධානය හදලා මෙතන මේ පාගමන විරෝධය අපි දක්වන්නේ. මේ වගේ තව දේවල් වෙනවා. මෙහෙ විතරක් කතා කරලා වැඩක් නෑ. දකුණේ මාධ්‍ය මේ ගැන කතා කරන්න ඕනේ. තව සෝමරත්න රාජපක්ෂලා, ඒ කියන්නේ ලාන්ස් කෝප්‍රල්වරයා මේ ක්‍රිෂාන්ත කුමාරස්වාමිගේ සම්බන්ධයෙන් අත්අඩංගුවට අරගෙන දැන් වරදකාරයා කරලා තියෙන්නේ. ඒ වගේ අය ගොඩාක් තවම නිදැල්ලේ ඉන්නවා. ඒ අයගෙන් කට උතර ගන්න ඕනේ. විමර්ශන පවත්වන්න ඕනේ. සහ වරදකරුවන්ට දඬුවම් දෙන්න ඕනේ. ඊට පස්සේ විතර උතුර සුවපත් කිරීමට හැකියාවක් අපිට තියෙනවා.
දැන් මේ ලංකාවේ ඉන්න ජනාධිපතිතුමා ඉන්නවනේ. ජනාධිපතිතුමා ජනාධිපති එනකොට කිව්වා අපි අර දෙමළ මිනිස්සුන්ට ඕන දෙයක් කරලා දෙන්නම් කියලා තමයි ආවේ. තව මොකක්වත් කරපු දෙයක් අපිට තේරෙන්නේ නැහැ. දැන් ඒකට මොකද ඔයා හිතන්නේ?
පැහැදිලිවම මේක නම් බරපතල ප්‍රශ්නයක්. මොකද මේ රටේ දෙමළ මිනිස්සු මේ රටේ පත්වෙච්ච ජනාධිපතිවරයා විශාල වශයෙන් විශ්වාස කිරීමක් සිද්ධ කරා. නමුත් ඒ සම්බන්ධයෙන් කිසිම දෙයක් මේ වෙද්දී සිද්ධ වෙලා නැහැ. විශේෂයෙන්ම කියන්න ඕනේ ජනාධිපතිවරණයට කලින් මේ රටේ ජනාධිපතිවරයා කිව්වා උතුරේ බලහත්කාරයෙන් අතුරුදන් කිරීම වලට ඔහු විසඳුම් ලබා දෙනවා කියලා. නමුත් පළාත් පාලන ආයතන ඡන්දයට කලින් උතුරට ගිහිල්ලා එයා කිව්වා අපි දඬුවම් කරන්න යන්නේ නෑ කාටවත්. අපි කිසි දෙයක් කරන්න යන්නේ නෑ. අපි අතීතය අමතක කරලා ජීවත් වෙන්න ඕන කියලා. මං හිතන්නේ නෑ ඒකෙන් උතුරට කිසිම සහනයක්, උතුරට කිසිම යුක්තියක් හම්බ වෙනවා කියලා. මොකද කිව්වනම් කිව්ව විදියට උතුරට යුක්ති ඉෂ්ට කරන්න ඕන. විශේෂයෙන්ම බලහත්කාරයෙන් අතුරුදන් කරපු අය පිළිබඳ ප්‍රශ්නය. ඒ සම්බන්ධයෙන් මම කීප වතාවක්ම OMP එකට ගියා. අතුරුදන් වූවන්ගේ කාර්යාංශය, Office of Missing Person. ඒගොල්ලෝ කරන කිසිම දෙයක් නෑ. ඒගොල්ලොන්ගේ විමර්ශනවල ප්‍රතිඵල නෑ. ඒ ප්‍රතිඵල එළියට දෙන්නේ නෑ. වරදකරුවන්ව හංගගෙන ඉන්නවා. ඒ සම්බන්ධයෙන් ආණ්ඩුව දන්නවා. නමුත් ඒ සම්බන්ධයෙන් කිසිම ක්‍රියාමාර්ගයක් වර්තමාන ජනාධිපතිවරයා ගන්නෙත් නෑ. ඒ නිසා අපි කියන්නේ දැන්වත් උතුරට සැබෑ යුක්තියක්, සැබෑ නිදහසක් ලබා දෙන්න නම් උතුර දකුණ යා කරන්න කියලා මේ රජයට, මේ ආණ්ඩුවට යම්කිසි බලාපොරොත්තුවක් තියෙනවා නම් වහාම මේ බලහත්කාරයෙන් අතුරුදන් කරපු අය සම්බන්ධයෙන් යුක්තිය ඉෂ්ට කරන්න. දැන් මේ හම්බ වෙන්නේ චෙම්මනිනේ. 2009න් පස්සේ අතුරුදන් කරපු අයගේ මළමිනී කොහෙන් හම්බෙයිද කියලා අපි තාම දන්නේ නෑ. හරිද? අවුරුදු කීයකට පස්සේ ඒවයේ මළමිනී ඇටසැකිලි උඩට මතුවේද කියලා අපි දන්නේ නෑ. ඊට කලින් මේ සම්බන්ධයෙන් විමර්ශන පවත්වලා වරදකරුවන්ට දඬුවම් කරන්න. මොකද එතකොට ජාත්‍යන්තර පිළිගැනීමත් හම්බ වෙයි. මොකද එතකන් අපි ඇතුළුව දෙමළ ජනතාව විතරක් නෙමෙයි අපි මේ රජයට විරුද්ධත්වය ප්‍රකාශ කරනවා සහ ඔවුන්ට බල කරනවා යුක්තිය දෙන්න.
මේ
இந்த இடத்துல பாருங்க, அந்த உறவுகள் வந்து
தயவு செய்து ஒழுங்கமைக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான பகுதிகளில் ஊடகவியலாளர்களும் பாதையில் பொதுமக்கள்
அமைதியான முறையில் இந்த போராட்டம் நடக்கிறதால அந்த இடத்துல வந்து இதுக்கு அமர போயினா
ஒழுங்கமைக்கப்பட்ட கொட்டகையில் வந்து அமர்ந்து இந்த போராட்டத்திற்கு வலுச்சேர்ப்பதோடு கையொப்பம் இடுவதற்காக ஒரு பகுதி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த சர்வதேச விசாரணையின்
மிகப்பெரிய இந்த மக்கள் களம் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும்.
அனைவருக்கும் மக்கள் சேவை சார்பில் அன்பான வணக்கங்கள். நேற்றைய தினமும் நாங்கள் ஊடக சந்திப்பை நடத்தி எங்களது இந்த நிகழ்வின் இறுதி எப்படியாக இதை அமைத்து இந்த நிகழ்வை முடிப்பதாக அறிவித்திருந்தோம். அந்த நிலையில் எங்களால் சீரிய திட்டமிடல் என்பதில் ஒரு சிறு கஷ்டம் இருந்தது. ஏனெனில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அவர்களது நிகழ்ச்சி நிரல் யாருக்கும் அறிவிக்கப்படாமல் இருந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்ததே. இந்த நிலையில் அவர் இன்று மாலை 4 மணிக்கு முன்பதாக சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு வருகை தருவார் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த நிலையில் அவரிடம் எங்கள் கோரிக்கைகளை கையளிப்பதற்காக அவர் இருக்கின்றோம். முதலில் நாங்கள் ஐநா அலுவலகம் வரையில் சென்று பேரணியாக சென்று அந்த நிகழ்வினை முடித்து வைப்பதாக இருந்த நிலையில் இப்பொழுது அதில் ஒரு சிறு மாற்றம். ஆகவே அன்புக்குரிய மக்களை, பத்திரிகையாளர் நண்பர்களே, நாங்கள் அவர் வருகின்ற பயணம் அதற்கான நேரம் இன்னும் சரியாக அறிவிக்கப்படாத காரணத்தினால் 2 மணியிலிருந்து 4 மணி வரை அவருக்காக அத்தனை மக்களும் அமைதியான முறையில் இங்கு காத்திருக்க போகிறோம். அவர் தரை மார்க்கமாக இந்த வீதி வழியாக, இணைய வீதி வழியாக வருவதாக கூறப்படுகிறது. அவர் வருகின்ற நேரம் எங்களுக்கு தெரியாத காரணத்தினால் சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய இந்த மக்கள் அமைதி போராட்டத்தை அவர் நிச்சயமாக அந்த வேண்டுகோள் விடுக்கின்ற மக்களின் பார்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் 2 மணியிலிருந்து 4 மணி வரை நமது நிகழ்வுகள் முடிந்த பிற்பாடு ஏனைய நிகழ்வுகள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற நேரில் அவரது வருகைக்காக இங்கு 2 மணியிலிருந்து 4 மணி வரை காத்திருப்போம். உங்களிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இதை ஒரு மறியல் போராட்டமாக, ஒரு புரொட்டஸ்ட் என்ற நிலைக்கு அவர்கள் எண்ணக்கூடாது. நாங்கள் சாத்வீகமான முறையில், அமைதியான முறையில் ஒன்று திரண்டு அவரிடம் எங்களது கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து அவர் வந்து சென்றதன் பிற்பாடு திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டம் செம்மணி வீதியூடாக சென்று, ஏவி வீதியூடாக சென்று மீண்டும் தபாற்பட்டி சந்தியை அடைந்து அங்கிருந்து சித்துப்பாத்தி மயானத்திற்கு வருவதுடன் இந்த பேரணி நிறைவு பெறும். ஏனையவை நாங்கள் நேற்றே கூறியது போல இந்த தீச்சட்டி ஒரு தீச்சட்டியை தாங்கிய சிறுவத்தினால் பிரதியீடு செய்யப்படும். அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் இந்த தீச்சட்டி ஏற்றப்படும். இந்த தீச்சட்டியில் இருந்து பெறப்படும் தீக்கங்குகள் சிறு சிறு சட்டிகள் மூலமாக தியாகதீபம் திலீபன் அண்ணா, தந்தை செல்வா, யாழ் நூலகம், தமிழ் ஆராய்ச்சி மாநாடு படுகொலை நடந்த இடம், ஊடகவியலாளர்கள் பிரதேசம் மற்றும் சித்துப்பாத்தி இந்து மயானம் ஆகிய அந்த பிரதேசங்களில் அந்த கனல் சிறு சிறு சட்டிகளில் தாங்கப்பட்டு நினைவாக கடத்தப்பட்டு அங்கு வைக்கப்படும். அதன் இறுதியில் இந்த பிரதான சட்டி செம்மணி நீரேரி பகுதியில் நீருடன் நீராக கலக்கப்படும். இதுதான் இந்த அணையா தீபத்திலிருந்து பல தீபங்களை உருவாக்குகின்றோம். அந்த தீபம் பல்வேறு எங்கள் நினைவு சார், அறவழி போராட்டம் சார், தமிழ் அரசியலில் இணைந்துள்ள அந்த இடங்களுக்கு கொண்டு செல்லப்படும். இறுதியில் ஆன்ம சாந்திக்காக, அந்த இறந்த உயிர்களின் ஆன்ம சாந்திக்காக 3 நாட்களாக எரிந்த அந்த பேழை செம்மணி நீரேரி பகுதியில் கரைக்கப்படும். அதைவிட முக்கியமாக ஒரு விடயம், இது மூன்றாவது நாள். கடந்த 2 நாட்களாக நாங்கள் நடந்து கொண்டிருந்த நிலவில் சில உரைகள் சிலரை மன வருத்தத்துக்கு உட்படுத்தியதாக அறிகிறோம். அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. இங்கு உரை நிகழ்த்தியவர்கள் நாங்கள் அந்த செய்திகளை கடத்த வேண்டும் என்பதற்காக பொதுவாக சிலரையும் கட்சி சார்ந்து இருந்தாலும் கூட இந்த செம்மணியுடன் அவர்களுடைய நினைவுகளை கடத்துமாறு கேட்டிருந்தோம். அந்த வகையில் இந்த வழக்கு தொடர் பேசியிருந்தார், முன்னாள் உபவேந்தர் பேசியிருந்தார், வந்திருந்த தமிழரசு கட்சியின் தலைவர் அவர்கள் கூட அந்த ஒரு ஆணையாளராக அவர் இருந்த காலத்தில் இந்த செம்மணி பகுதியில் என்ன நடந்தது என்று அவரை பேசுவதற்காக நாங்கள் சந்தர்ப்பம் கேட்டிருந்தோம். அவர் இல்லை, அது அரசியல் ஒருவர் பேசுவது சரியில்லை என்று அவர் நாங்கள் என்ன செம்மணியோட என்ன தொடர்பு பட்டதாக இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை மட்டும் பேசுமாறு கேட்டிருந்தோம். யாராவது பேசியிருந்தது யாராவது ஒரு பொதுமகனையோ அல்லது குறிப்பிட்ட யாரையாவது தாக்கி இருந்ததாக இருந்தால் நாங்கள் அதற்கு பகிரங்கமாக வருத்தம் தெரிவிக்கிறோம். இது ஒரு அமைதியாக மக்கள் போராட்டமாக, மக்கள் அமைதி வழி போராட்டமாக இந்த நிகழ்வை நிறைவு செய்வதற்கு உங்கள் அனைவரிடமும் ஒத்துழைப்பை கேட்கிறோம். அதே நேரத்தில் இந்த வீதியை போக்குவரத்துக்கும் எந்தவித இடைஞ்சல்களும் இல்லாமல் நீங்களே அதை உணர்ந்து செயற்படுத்தி தருவீர்களானால் வரக்கூடிய மனித உரிமையாளர் ஆர்வலர் எங்கள் பிரதேசத்துக்குள்ளும் வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே அந்த 2 மணியிலிருந்து 4 மணி வரை மக்கள் அனைவரையும் அமைதியாக உங்களுக்கு தங்குவதற்கான அந்த கூடாரங்கள் அமைக்கப்பட இருக்கிறது. அதற்கான
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்று மூன்றாம் நாள் இறுதி நாளாக இந்த போராட்டம், அணையாதீப போராட்டம் தொடர்கிறது. இது சம்பந்தமாக உங்கள் கருத்து?
தொடர்ந்து இந்த போராட்டத்தை செய்தால்தான் ஒரு இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். மேலும் இப்படியான போராட்டங்கள் அரசை ஓரளவு ஆட்டங்காண செய்யும் என்று நினைக்கிறேன். அதை எதிர்பார்த்து தான் இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து செய்யணும்.
இன்றைய தினம் உயர்ஸ்தானிகர் இங்கே வருவதை முன்னிட்டு அவரை சந்தர்ப்பத்துக்குரிய ஏற்பாடுகள் உங்களுக்கு செய்ய தரப்பட்டுள்ளதா?
ஓ சரி.
உங்களுக்கு தந்திருக்கீங்க?
ஓ.
அப்போ அவர் இது சம்பந்தமாக நீங்கள் அவரிடம் கலந்து ஆலோசனை செய்வீங்களா?
ஓ.
சரி.
வணக்கம்.
இன்றைய தினம் இந்த அணையாதீப போராட்டமானது மூன்றாம் நாள் இறுதி நாளில் வந்து நிற்கிறது. இது சம்பந்தமாக உங்கள் கருத்துக்கள்?
அணையாதீபம் இந்த புதைகுழி சம்பந்தமாக எடுக்கப்படுகின்ற இந்த எதிர்ப்பு மிகவும் முக்கியமானது. இது மட்டுமல்ல, கொக்கு தொடுவாய் உட்பட பல பகுதிகளிலும் பல விதங்களிலே இவை முன்னெடுக்கப்பட்டன. இவை முறையாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு எங்களுடைய உடனிருப்பை தனியாகவும் எங்களுடைய சர்வமத அமைப்பு கூடாகவும் வெளிப்படுத்துகிறோம். இப்படிப்பட்டவற்றை ஒற்றுமையோடு தொடர்ந்து நாங்கள் எதிர்க்க வேண்டும். அது மிகவும் முக்கியமானது.
இதை விட கடைசி நேரத்திலும் காணாமலாக்கப்பட்டவர்களை எங்கண்ட மதகுருமார்களும் காணாமலாக்கப்பட்டனர். அவை அது சம்பந்தமாக
மதகுருமார் உட்பட எங்களிலே பலரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். அந்த வேதனையோடும் காயத்தோடும் தான் இன்றைக்கும் பலரும் உலாவிக் கொண்டிருக்கிறோம். ஆனபடியால் நாங்கள் தொடர்ந்து அதை எதிர்க்க வேண்டும், நிராகரிக்க வேண்டும். இலங்கை அரசு, சர்வதேசம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் சர்வதேச தரப்பிலும் சர்வதேச குற்றவியல் மன்றத்தோடு இவற்றை உடனடியாக முன்னெடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தை கட்டாயம் பாவிக்க வேண்டும்.
இன்றைய தினம் நீங்கள் மனிதர் உயர்ஸ்தானிகரை சந்திப்பதற்கு ஏற்பாடுகள் ஏதாவது உங்களுக்கு செய்யப்பட்டுள்ளதா?
நான் அறிகிறேன், ஆனால் நான் நேரடியாக அதில் சம்பந்தப்படவில்லை. ஆனால் அப்படிப்பட்டது நடைபெறப் போகிறது என்பதும் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன என்பதையும் நான் அறிந்தேன். அதிலே எங்களுடைய உடனிருப்பு இருக்கிறது.
ஓகே, நன்றி.
சரி.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் இந்த செம்மணி மனித புதகுழியானது அணையாதீபம் போராட்டமானது இன்றைய மூன்றாம் நாளாக முன்னெடுக்கப்படுகின்றது, இறுதி நாளில். இது சம்பந்தமாக நீங்கள் இன்று இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இது சம்பந்தமாக உங்கள் கருத்துக்கள்?
உண்மையிலேயே இன்றைய இந்த அணையாதீப போராட்டமானது ஒரு அநீதிக்கு எதிரான ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த செம்மணி படுகொலைகள் என்பது ஒரு யுத்த காலகட்டத்திலே மிக கொடூரமான முறையிலே இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ஒரு உயிர் என்பது மிக பெருமதி வாய்ந்தது. அது யாருடைய உயிராக இருந்தாலும் அது அநியாயமாக கொல்லப்படக்கூடாது. அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டியும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டியும் நீதி கிடைக்க வேண்டும் என்ற இந்த போராட்டத்திலே கலந்து கொள்வதிலே மிக்க நாங்கள் உணர்வுபூர்வமாக கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையிலே இதற்கான நீதி கிடைக்க வேண்டும். இது போன்ற அசம்பாவிதங்கள் எதிர்காலத்திலே நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பேரவாவாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இதுக்குரிய நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றீர்களா?
நீதி கிடைக்கும் வரையும் இவ்வாறான போராட்டங்கள் ஒவ்வொரு வடிவங்களிலே தொடர்ந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் போராட்டத்தின் பின்னர் தான் அநேகமாக சர்வதேச ரீதியாகவே ஒவ்வொரு அநியாயங்களுக்கும் நீதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையிலும் அவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றன. எனவே நீதி கிடைக்கும் வரையும் இந்த போராட்டங்கள் ஏதோ ஒரு வடிவங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
இந்த அரசு அதை எங்களுக்கு பெற்றுத்தரும் என்று
அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு அரசாங்கத்துடைய கடமை. அது மக்கள் தன்னுடைய நாட்டிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியிலே அநீதிகள் இழைக்கப்படாமல் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கத்தினுடைய கடமை. அரசாங்கம் நிச்சயமாக இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அநீதிக்கு ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டியது அந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம், நம்பிக்கை வைக்கலாம்.
சரி, நன்றி.